அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Tenkasikaran Realestate. பொதிகை மலையின் இயற்கை எழில் சூழ்ந்த ரம்மியமான அழகை ரசிச்சுக்கிட்டு, மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய தூய சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு, கடனா நதியோட தண்ணியை குடிச்சுக்கிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அருமையான இடம் தாங்க. உங்களுக்கு ஏற்ற இடமா கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 70 ஏக்கர். மொத்தம் 70 ஏக்கரு. சென்ட்டுக்கு 16,000 ரூபா, ஏக்கருக்கு 16 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. நம்ம இடம் ஆழ்வார்குறிச்சியிலேருந்து, தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியிலேருந்து கடனாநதி டேம் போகக்கூடிய மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. 250 அடி ஃப்ரண்டேஜ் நம்ம இடத்துக்கு. ரோட்ல இருந்து மலடி வாரத்து வரைக்குமே நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. 70 ஏக்கர் ரோட்ல இருந்து லாஸ்ட் மலடி வாரத்து வரைக்குமே நம்ம இடம் அழகா லொக்கேட் ஆயிருக்குது. சூப்பரான இயற்கை எழில் சூழ்ந்த சூப்பர் இடம். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா மலைகள் தான். மலைகளுக்கு பக்கத்துல தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல கடனாநதி டேம் இருக்கு. பக்கத்துல ஒரு சின்ன கிராமங்கள் இருக்கு. ஆழ்வார்குறிச்சிங்கிறது ஒரு 10 கிலோமீட்டர் தான். சரியான விவசாயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இயற்கையோடு வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அருமையான இடம். ரேட்டு குறைச்சி பேசி வாங்கலாம். 5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு. ரோட்டு மேலேயே ஒரு 5 ஏக்கருக்கு முழுக்க மாந்தோப்பு. 2 கால்வா நம்ம இடத்துக்குள்ளே போகுது. டேம்ல இருந்து குளத்துக்கு போகக்கூடிய ஒரு கால்வா ஒன்றும், மலைகள்லேருந்து வரக்கூடிய கால்வா ஒன்றும் நம்ம இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால தண்ணிக்கு எப்போதும் பஞ்சம் இல்லாத சூப்பரான இடம்.